من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي محكم التنزيل العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء فاتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லா புகழும் எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் அகில உலக மக்களுக்கு அருட்கொடையாம் அண்ணல் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய உற்றார் உறவினர் உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள் மீதும், அன்னாருடைய வழிமுறையை சொல் செயல் அங்கீகாரம் முறைப்படி வழிநடத்தக்கூடிய நம்மனை மீதும் என்றென்றும் நின்று நோட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, இஸ்லாம் இரண்டை அடிப்படையாக கொண்டது. அந்த இரண்டை பின்பற்றும் காலமெல்லாம் மக்கள் வழிதவற மாட்டார்கள். ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம் அல் குர்ஆன், மற்றொன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய ஆதாரப்பூர்வ நபிமொழிகள். இந்த இரண்டும் இஸ்லாம் கூறக்கூடிய இரு அறிவுரைகள். அந்த அடிப்படையில் இம்மையில் வாழக்கூடிய நாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கட்டளையிட்ட இரண்டு வகையான செய்திகளை இந்த உலகம் நமக்கு காட்டித் தருகின்றது, கற்றுத் தருகின்றது. ஒன்று வணக்கம் சார்ந்தது, இன்னொன்று வாழ்க்கை சார்ந்தது. நம்மில் பல பேர் வணக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அதில் ஒரு சிலதை நிறைவேற்றுகின்றோம். வாழ்க்கை தரத்தை பொறுத்தவரை அது நடைமுறைக்கு ஒப்ப ஒரு செய்தியாக நாம் அதை கருதுகின்றோம். அது இஸ்லாத்தில் அதை பேண வேண்டுமா, இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையில் நம்முடைய அனைத்தையும் ஆக்கிக்கொள்ள வேண்டுமா என்பது போன்ற நிலைகளை கேள்விக்குறியாக சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கி பல செய்திகள் அப்படி தான் பார்க்குறோம். ஆனால் திருக்குர்ஆனை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா திருக்குர்ஆனில் வணக்கம் சார்ந்த விஷயங்கள் என்பதை விட வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் நிறைய. அப்படி தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். கூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களுக்கு மத்தியில் நீங்கள் பேசினால் நல்லதை பேசுங்கள். பொதுவான செய்தி, மக்களுக்கு மத்தியில் நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் நல்ல சொல்லை சொல்லுங்கள்.
என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பொதுவான வார்த்தையாக, பொதுவான செய்தியாக வாழ்க்கை தரவை தரத்தை, வாழ்வாதாரத்தை நீங்கள் அதை மாதிரி என்ன செய்ய, நாக்கை எப்படி ஆக்கினோம், உங்களை பேச்சை எப்படி கொண்டோம், வஜால்னா நோமுக்கும் சுபாத்தா, உங்களை உறக்கத்தை ஓய்வாக்கினோம். இப்படி எல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா திருக்குர்ஆன் திருமறை குர்ஆனில் எப்படி வருகின்றது? வாழ்க்கை தரத்தில் நம்ம இன்னைக்கு கொண்டு போகிறோம்ல, அது வந்து இதுக்கு ஒப்ப இருக்கின்றதா, அப்படி நாம் பார்க்குறோமா என்பது போன்ற விஷயங்கள் பார்த்தா இல்லை. அதில் ஒன்று தான் பெற்றோரை பேணுதல். இந்த பெற்றோரை பேணுதலை நம்ம என்ன செய்யிருப்போம்னா நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதனுடைய அர்த்தத்தில் ஒன்றாக ஒரு திருமறை குர்ஆன் வரக்கூடிய ஒரு பிரார்த்தனை செய்கின்றோம். ரப்பிரஹமுமா கமா ரப்பயானி சகீரா என்று ஒரு பிரார்த்தனை செய்கின்றோம். பெற்றோருக்கான உள்ள கூட பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனை செய்யக்கூடிய நாமோ அதில் உள்ளார்ந்த அர்த்தம் என்ன, அதை எப்போ பேண வேண்டும், எப்படி பேண வேண்டும் என்ற ரீதியில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய என்ன செய்கிறோம், சோடை போன மக்களாக தான் இருக்கின்றோம். என்ன அந்த வருத்தத்தினுடைய பொருள் என்ன? இறைவா, எங்களை சிறு வயதில் எப்படி இரக்கம் காட்டினார்களோ அதை மாதிரி நீ என்ன செய்ய அவங்களுக்கு நீ இரக்கம் காட்டு என்று சொல்லக்கூடிய செய்தி வரும். இருஹமுமா கமா ரப்பயானி சகிரா, அவங்க ரெண்டு பேருக்கும் இரக்கம் காட்டு, கிருபை செய், அருள்புரி. எப்படி அருள்புரிய வேண்டும்? எங்களை சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படி என்ன செய்தாங்க, அருவருப்பு இல்லாமல் எந்த விதமான தோஷம் இல்லாமல் எப்படி என்ன செய்தாங்க, பாதுகாத்தாங்களோ, புத்தி புத்தி வளர்த்தாங்களோ, அதை மாதிரி கிருபை செய்தாங்களோ, அதை மாதிரி என்ன செய்ய நீ அவங்களுக்கு என்ன செய்ய அருள் புரி, கிருபை செய். இது பிரார்த்தனுடைய பொருள். பிரார்த்தனை கேட்கின்றோம். நம்ம செயல் நடைமுறை இருக்குல்ல, செயலில் பெற்றோர் அப்படிதான் பார்க்குறோமா? இருபத்தி அஞ்சு வயசு இருபத்தஞ்சு வயசு வரை பெற்றோர் தயவு தான் நம்மளுடைய வாழ்க்கை. பெற்றோர் நம்ம பெற்றோருடைய தயவு தான் நம்முடைய வாழ்க்கை ஓடுது. இருபத்தஞ்சு வயசு வரை படிக்கிறது, படித்த பிறகு வேலைக்கு அனுப்புறது, நம்ம ஓரளவுக்கு வந்தவொடனே தான் பெற்றோர்கிட்டேருந்து நமக்கு வரக்கூடிய இன்கம் குறையுது. நாம் தனிப்பட்ட முறையில் சம்பாதிக்கிறோம். அது வேறு பெற்றோர் சொல்லி கேட்குறோம், அப்போ கேட்குறோம், கேட்காம இருக்கிறோம். இது மாதிரி உண்டான நிலை வருது. இதை பாதுகாக்க வேண்டும், பார்க்க வேண்டும், அவங்கள என்ன செய்ய வேண்டும், நல்ல முறையில் ஆக்க வேண்டும் என்ற நிலையெல்லாம் எப்போ வரும்? இவர் இருபத்தஞ்சு இருக்கிற அப்போ கிடையாது. இவர் நாற்பது இருக்கும்போது அவர் நல்லா தான் இருப்பார். இவருக்கு நாற்பது, மகனுக்கு நாற்பது, பெற்றோருக்கு அறுபது, அறுபத்தஞ்சாயிரம் தான் என்ன செய்யறாரு, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நல்லா தான் வச்சிருக்கான். நம்ம எப்பவும் பார்க்கணும் அப்படின்னா நமக்கு அறுபது ஆயிட்டு, ஐம்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு தாண்டிட்டு நமக்கு அறுபது ஆக போகுது. நம்ம பெற்றோருக்கு எண்பது தாண்டி இருக்கிறார். அப்பவும் பார்க்கறது தான் பார்க்கறது. இது எல்லாருமே இது புரியல. எப்பவுமே காக்கணும், நம்ம நாற்பதுல பார்க்கறதா? நம்ம நாற்பதுல அவர் என்ன செய்யறாரு, அல்ஹம்துலில்லாஹ் அறுபதாயிரம் தான் நல்லா இருக்கிறார். நல்லா அழகாம நடைமுறை போயிட்டு வர்றாரு, பள்ளிக்கு போகிறாங்க, காய்கறி வாங்குறாங்க, எல்லாமே போயிட்டு வர்றாரு, பிரச்சனை இல்லை. நம்ம எப்பவும் பார்க்கணும் அப்படின்னா அவருக்கு அறுபது நமக்கு அறுபதா இருக்கும், அவருக்கு எண்பது தாண்டிடுது. அப்பந்தான் அவர் தளர்றார், எங்கேயும் போக முடியாமல் இருக்கிறார். அப்பவும் பார்க்குறோமா?
அம்மாரி தான் தந்தையும் தாயும் அப்படிதான் பார்க்க வேண்டும். ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? நம்ம தளர்ந்துட்டோம், நம்ம மனைவி ஒத்து வர மாட்டிருக்காங்க, அதனால பார்க்க முடியல, அதனால யாரையா பார்க்குவோமா, மக வீட்டுக்கு அனுப்புவோமா என்ற ரீதியில சித்தாந்தம் ஓடுதே தவிர நம்ம பார்க்கறதுக்கு சலிப்படைகிறோம். நம்ம அப்படி என்ன செய்யறோம், அதை அப்படியே அசால்ட்டாக விட்டுறோம். அல்லது துணை துணங்காம இருங்கப்பா, எங்கேயும் போக வேண்டாம், எங்கேயா போய் என்ன பாருங்க, ஓ சொன்னாங்க எங்கேயோ நடந்து நடந்து போயிட்டு இருக்கீங்க, யாரோ ஒரு ஆள் பிடிச்சி விட்டுருக்காங்க, ஏன் எதுக்கு அழுகம்தான் வீட்டில் உட்காந்துருங்க, தேவையில்லாமல் ஏன் போறீங்க, தொலைதான் எங்கேயும் தேவையில்லாமலாம் போகல, பள்ளிக்கு தான் வந்திருப்பாக, ஏதாவது நடக்கத்தான் செய்யும். வேறு எழுபதுக்கு பிறகு எப்படி எப்படிங்க சரியான முறையில் நடமாட முடியும்? அப்போ அந்த மாதிரி இடத்துல நம்ம பாதுகாக்க நிலை செய்கிறோம். அவரால் முடியல, பாத்ரூம் போகணும், ஏதாவது கீழே விழுந்துட்டாரு, கை அடிபட்டுட்டு முட்டி முட்டி அடிபட்டுட்டு ஏதாவது கம்பு போடணும், பாக்கர் வச்சு போகணும், அந்த மாதிரி நிலையில அந்த ஒத்துழைப்பு இருக்குல்ல, அப்போ நம்ம சுருங்குதா அல்லது மனசு இல்லை என் தாயாருக்கு என் தந்தைக்கு நான் பார்ப்பேன் என்று வாலண்டரியா பார்க்கிறாருன்னா அந்த மாதிரி மக்கள் ஜீரோவாக தான் அன்னைக்கு பார்க்குறோம், ஜீரோவாக தான் பார்க்குறோம். அப்போ என்ன செய்யறான்னா இந்த மகளுக்கு கூப்பிடுறோம், என்னை பெற்ற மாதிரி அகலை பெத்தல, கடமை யாருக்கு இருக்கு, எனக்கு இருக்க மாதிரி உனக்கு இருக்குல்ல என்று பெண் மக்களை நாடக்கூடிய மக்கள் அதிகம். இது சரியான போக்கா? இது முறையான போக்கா? யாருக்குடைய கடமை யாருக்கு? சொத்துல யாரு பங்கேற்கிறாங்க? பெண் மக்களுக்கு கொடுக்கணும். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? கல்யாண காட்சி என்ன செய்றீங்க? அப்படி அது உதாரணம் காட்டுறீங்களே, அப்படிலாம் செலவு பண்ணியிருக்கு, இப்படிலாம் செலவு பண்ணியிருக்கு, உனக்கு இப்படிதான் தர முடியும் என்ற நிலையில அப்போதைக்கு பார்க்குறோமே, நான் இப்படிதான் பார்த்துருக்கேன், ஆப்பா அம்மா நான் தான் பார்க்குறேன் என்ற ரீதியில வருத. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறார, அவருக்கு என்ன செய்யுது? ஒரு அண்ணன் பார்க்குறாரா, நான் தான் பார்க்குறேன், அதனால சொத்துல என்ன செய்ய எனக்கு கொடுத்துரு, அல்லது நான் பார்க்குறேன் எல்லாத்தையும் நான் பார்க்குறேன்ப்பா, நீ எதுவுமே செய்ய வேண்டாம், ஆனால் சொத்துல பங்கு கொடுத்துரு, ஒன்று ஒன்றும் வேண்டாமா, நீ அப்படி இருந்துரு என்ற ரீதியில அன்னைக்கு என்ன செய்யறாங்க, பாகப்பிரிவுடைய கை வைக்கிறாங்க. எதுக்காக வேண்டி? நான் தந்தையை பார்க்கிறேன், நான் தாயாரை பார்க்கிறேன். இது சரியான போக்கா? இது முறையான போக்கா? நன்மை இங்கே இங்கே கிடைச்சிடணுமா? நாளை மறுமை நன்மை நன்மையை வேண்டாமா? இப்படி யோசிப்பதற்கு செய் முஸ்லீம்ல ஒரு ஹதீஸை பார்க்குறோம். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, ஓயிசுல் கர்ணி என்ற ஒருவர், அவர் பேர் ஓயிஸ் பின் ஆமீர். இந்த ஓயிசுல் கர்ணி நபிகள் நாயகத்தை இவர் பார்த்ததில்லை, நபிகள் நாயகம் இவரை பார்த்ததில்லை. இவர் என்ன செய்யல, இவர் கர்ண குலத்தை சேர்ந்தவர், என்ன செய்ய பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் ஒரு எளிமையான வாழ்க்கை எங்க வாழ்றாரு? யமன்ல வாழ்றார். இவர் மதீனாவுக்கு வரவே இல்லை, வர முடியவே இல்லை. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செய்தி தான். அவருக்கு ஒரு தாயார், தாயாரை பாதுகாப்பதிலே இருந்து விட்டார். தாயாரை பராமரிக்கணும் என்ற ஒரே செய்திக்காக என்ன செய்யல, மதீனாவுக்கு போகலாம் மதீனாவுக்கு போகலாம் என்று எத்தனைக்கும் போதெல்லாம் தன் தாயாருடைய கேள்விக்குறி. அதனால் என்ன செய்வார், இவர் மதீனாவுக்கு போகவே இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இவரை பற்றி ஒரு முன்னறிவிப்பு என்ன சொல்றாங்க, ஓய்சுல் கர்ண் என்று ஒருவர், அவர் ஒரு கர்ண் என்ற கோத்திரத்தை குலத்தை சேர்ந்தவர். யார்கிட்ட சொல்றாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தியை சொல்றாங்க. ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட நபிகள் நாயகம் ஒரு செய்தியை சொல்றாங்க. அப்ப இவருக்கு இவரை பத்தி சொல்லணுமே, இவருடைய அடையாளம் என்ன அப்படின்னா, இவருக்கு வெங்குஷ்டம் ஏற்பட்டிருக்கும், கடும் குஷ்ட நோயில பாதிக்கப்பட்டிருப்பார், கடுமையா பாதிக்கப்படுவார். உடனே ரப்பிட்ட பிரார்த்தனை செய்வார். அல்லாஹ் அந்த பிரார்த்தனையினாலேயே அவர் என்ன செய்வான், அவரையே வெறுங்குஷ்டத்தை அவருடைய வியாதி அப்படி நோக்கிடுவான். அந்த போக்குன பிறகு ஒரு அடையாளத்துக்கான ஒரு திருகம் அளவுக்கு, ஒரு தீனா திருகம் அளவுக்கு அவருக்கு என்ன செய்யும், ஒரு சின்ன இடத்துல அவருக்கு என்ன செய்யும், ஒரு அடையாளமா இருக்கும். அந்த இடத்த அப்படியே வச்சுட்டு முழுக்க அல்லாஹ் நீக்கிடுவான். இது அவருடைய அடையாளம். அடையாளமாக சொல்லி அவரை பற்றி நபிகள் நான் சொல்றாங்க, கர்ணு குலத்தை சேர்ந்தவர், கோத்திரத்தை சேர்ந்தவர், தாயாரை விட்டு விட்டு வந்திருப்பார், அவருக்கு ஒரு தாயாருடைய பராமரித்து கொண்டு இருப்பார். அவரு அல்லாஹ் மீது சத்தியமிட்டால் அல்லாஹ் அதை நிறைவேற்றி வைப்பான். அந்த அளவுக்கு ஒரு என்ன செய்வார், ஒரு நல்ல மனிதர். அவரை நீங்கள் சந்திக்க நாடினார். யார்கிட்ட சொல்றாங்க? உமர் நபிகள் நான் சொல்றாங்க, அவரை நீங்கள் சந்திக்க நாடினார். உமரே, உங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்டு பிரார்த்தனை பண்ண சொல்லுங்கள், அவர்கிட்ட கேளுங்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோமே. இதே மாதிரி உமர் தான் நினைக்கிறாங்க, யமன்லேருந்து கூட்டம் வரும்போதெல்லாம் தேடுறாங்க. யமன்லேருந்து ஒரு கூட்டம் நினைச்சு மக்காவுக்கு ஒரு மதீனாவுக்கு வருதா, அது தேடிடுறாங்க. தேடி கண்டுபிடிச்சா யாரு யாரு கிடைச்சிட்றா? அவரே கிடைச்சிடுறார். யார் கிடைச்சிடுறா? ஓய்ஸ் பின் ஆமீரே கிடைச்சிடுறார். அவர்கிட்ட என்ன செய்யறாங்க, எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. அப்படின்னா இப்படிலாம் சொல்லியிருக்காங்க உங்களை பத்தி, குஷ்டம் இருந்தா நீங்க வியா வியாதி இருந்தீங்களா, பிரார்த்தனை பண்ணீங்களா, அல்லாஹ் நீக்கிறானா, தாயார் இருக்காங்களா, இந்த கோத்திரத்தை சேர்ந்தவரா என்று எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. ஒரு ஹலீஃபா நம்மளை பத்தி அப்படி ஒரு தெரிஞ்சு வச்சுக்க ஆச்சரியப்படுறாங்க. அவர்கிட்டயே செய்தியை சொல்றாங்க. அப்ப அவர்கிட்ட பிரார்த்திக்கணும் கேட்கிறாங்க. உமர் ஏதாவது எனக்காண்டி என்ன செய்யுங்க, அல்லாஹ்ட்ட பிரார்த்திக்க என்று கேட்கிறாங்க. அவரும் பிரார்த்திப்பார் என்ற செய்தியை பார்க்கிறோம். ஆமா, அடுத்தடுத்த ஹதீஸ்ல என்ன செய்யறாங்க, அவர் அவர் எங்க போறேன்னு கேட்கிறாங்க. நான் கூஃபாவுக்கு போறேன், கூஃபாவுடைய கவர்னருக்கு நான் ஒரு தபால் தரட்டுமா? வேண்டாம், நான் நானாகவே இருக்கிறேன். கேட்கறது யாரு? மேப்பெரும் கலீஃபா. அவங்க தான் கேட்கிறாங்க, கூஃபாவுடைய கவர்னருக்கு தபால் தரட்டுமா? வேண்டாம், நான் நானாக இருந்துட்டு போறேன் அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு, அழகா துண்டு தூக்கி போட்டு பயணத்தை மேற்கொள்றார். இன்னொரு கூட்டம் வருது. அந்த கூட்டம் அங்க என்ன செய்யறாங்க, யமனை வந்து வரும்போது உமர் தான் அவரை பத்தி விசாரிக்கிறாங்க. அவங்க யோசிக்கிறாங்க, மிகப்பெரிய ஹலீஃபா சாதாரண ஒரு ஆளை பத்தி நம்ம ஊர்ல ஒரு குடியில குடிசையில வாழ்றார், சாதாரண ஒரு ஆள், மக்களோட மக்களா இருக்காரு, அவரை பத்தி இவர் விசாரிக்கணும், ஒரு மிகப்பெரிய ஹலீஃபா விசாரிக்கணும் அப்படின்னு பார்த்தா அவரை பத்தி இவர் என்ன செய்யறாங்க, சாதாரண ஆள் இல்லைன்னு உமர் தான் சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் பார்க்குறோம். இது நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அறுபத்தொன்பதுலேருந்து ஹதீஸாக அறுபத்தொம்போது எழுபது எழுபத்தொன்னு ஒரு மூன்று நான்கு ஹதீஸு சை முஸ்லீம்களை பதிவு பண்ணக்கூடிய செய்தியாக பார்க்குறோம். என்னங்க நோக்கம் என்ன?
அவருடைய செய்தி என்னங்க? நபிகள் அவர் வந்து சஹாபி கிடையாது, தாபியில வந்துடுறார். தாபியின் மிகப்பெரிய தாபி என்று நபிகள் அறிவிக்கிறாங்களே, செய்தியை பார்க்கிறோம்ல. அப்ப நபிகள் நாயகத்துக்கு யார் அறிவித்து கொடுத்தார்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுக்குறானா இல்லையா? இவரை பத்தி ஒரு செய்தி அல்லாஹ் சொல்றானே, அல்லாஹ் அறிவித்து கொடுக்காம நபிகள் நாயகம் சொல்ல முடியுமா? இதுக்கு உள்ள செய்தி என்ன? இவர் தாயாரை பராமரித்தார் என்ற செய்தியை தனித்துவமா பார்க்கிறோம்ல. இப்ப எவ்வளவு பெரிய விஷயம், சாதாரண விஷயமா? இந்த பராமரிப்பை இப்படிதான் மேற்கொள்றோமா? இப்படி பார்க்க முடியுதா? விழுந்துட்டாலோ தளர்ந்துட்டாலோ தளர்ந்த பிறகோ எங்க போறீங்க? எங்க அக்கா இருக்கால பார்த்துட்டு வந்தாரு, ஏன் அவ வந்து பார்க்க மாட்டாளோ? சாம உட்காருங்க, இவர் நீங்க இவரை பார்க்கணுமோ? அவர் வீட்டில் என்ன செய்யற, முடங்கி கிடக்கிறார். வீட்டில் விட்டு எங்கேயும் போக முடியல. ஒரு ஆள் ரிலாக்ஸேஷன் வேணும்னா கண்டிப்பா வேணுங்க. யா எந்த ஆளா இருக்கட்டும், எந்த எந்த பையனா சின்ன பையனா இருக்கட்டுங்க, அஞ்சுல இருந்து ஐம்பது இல்லை நீங்க நூறு வயசு வர எங்கேயா ஒரு உலா உலாவிட்டு வரணும். அப்படி வந்தாதான் அவங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படும். நம்ம அங்கேயே முடங்கிட்டு நீ எங்கேயா போனா நம்ம கிழித்து விட்றாங்க, எல்லாரும் போய் பேசாம உட்காந்துருங்க, நீனும் போமா கூட்ட போக மாட்டிய. அவர் போறார், நான் எப்படியா போயிட்டு வந்துடுறேன்பா, அதுவும் போக விட மாட்டோம். சரி ஆட்டோ கொடுப்பா, பிடிச்சு கொடுப்பா, நானா சும்மா போய் பேசிட்டு வரேன், அதுக்கும் மாட்டோம், எங்கேயும் போக மாட்டோம், பேசாம உட்காந்துருங்க. இப்படி ஒரு அதட்டு அதட்டுறோமே, இது இது முறையா? இது இதான் பராமரிக்கிற லட்சணமா? இப்படிதான் பராமரிக்க சொன்னாங்களா? இதுக்கு ரப்ப நாரப்பின் உமா கமா ரப்பையான சகிராவா என்ன? ஆனா நீங்க பேம்பஸ் போடுறதுக்கு ஒரு ஆளு, ஊசி போடுறதுக்கு ஒரு ஆளு, தூக்கத்துக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளு. ஏன் பொருளாதாரம் இருக்குது, ஆளை வச்சு பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். ஆனா நான் பார்க்கிறேன் பேரு, அதுக்காண்டி என்ன செய்யுது, வேணா விட்டு கொடுப்பா, நான் தான் பார்க்கிறேன் என்ற ரீதியில் என்ன செய்றீங்க? பெண் மக்கள்கிட்ட பேசுறோம், இல்லை நடக்கிற கூத்துங்க, சில சில இஸ்லாமிய ஊர்களில் நடக்குது. ஆண் மக்கள்கிட்ட பேசுறோம், நான் பார்க்கிறேன் எனக்கு கொடுத்துரு என்ற ரீதியிலலாம் வர்றோமே, இதுதான் இஸ்லாமிய முறையா? நாளைக்கு மறுமை நன்மை கிடைக்குமா? நன் நான் ஆப்பாவை பார்த்தேன், நான் ஆப்பாவை பார்த்தேன், ஏன் நான் அம்மாவை பார்த்தேன்னா நோக்கம் என்ன? சொத்து நோக்கமா? அந்த நோக்கத்துல தான் பார்த்தாச்சே. ஆ மறுமையில் என்னது, நம்ம எப்படி இருக்க முடியும்? அப்ப அம்மா அந்த மாதிரி உண்டான ஒரு செய்தியை இன்னைக்கு பார்க்குறோம்னா, தந்தை தாய் இவங்களுடைய நிலை என்ன? உயர்ந்த இடத்துல அல்லாஹ் வச்சு பார்க்கலாம். அல்லாஹ் என்ன செய்யலாம்? எனக்கு அனிஷ்குருளி வழிவாளிதை, எனக்கு நன்றி செலுத்து, எனக்கு பிறகு யாரு? உன்னை பெற்றோருக்கு நன்றி செலுத்து. அல்லாஹ் அடுத்தபடி அல்லாஹ் வைக்கிறாங்க, பெருமைக்குரிய இடம். அந்த இடத்தை இன்னைக்கு எப்படி நிரப்பணும்? நம்ம நம்ம அருகில் இருக்கும்போது நம்மளுக்கு பேர பேத்தி வந்தாச்சு, எடுத்தாச்சு.
பேரம்பேத்தி எடுத்த பிறகு சும்மா இருப்பாங்களா? நம்ம எடுத்தாச்சு பேரம்பேத்தி, அந்த அம்மா பூட்டி கண்டாச்சு, ஓட்டி காங்க போறான், பேத்தி பிள்ளை போற போறான், பேரன் பிள்ளை போற போறான். அப்பவும் பொறுப்புருக்க தான் செய்வாங்க. அப்போ வந்து என்ன செய்வாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. எண்பத்தஞ்சு தாண்டி போயிட்டு இருக்கோம். என்ன பேரு, ஏறுறான் ஏறான், கீழே இறக்கி விடு, கீழே இறக்கி விடு அப்படிங்கிறோம். சொல்றதுதான் ஐயோ, ஏம்மா ஏன் நீ அமைதியா அறியுமா, நீ ஏன் கத்துற? அது இயற்கைங்க, வரத்தான் செய்யும், வராமலாம் இருக்காது. உடனே இவங்க மனைவி மருமக வருவா, ஏன் ஏமா சாமிக்கிறீங்க, என்ன அடிச்சுட்டு சாவுக்கு போறாங்க, உங்களுக்கு ஏன் நீங்க ஏன்? அது இயற்கை, அது வரத்தான் செய்யும். அதெல்லாம் சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க சொன்னா கேட்குமா? அடிச்சாலும் சரிங்க, அதே செயலை செய்யும் சின்ன பிள்ளை. இதே மாதிரிதான் ஆஃப்டர் எயிட்டி, எண்பது எண்பத்தஞ்சுக்கு பிறகு பெரிய பிள்ளை, பெரிய பொம்பளைங்க, பெரிய ஆம்பளைங்க, இதுதான் உண்மை, யதார்த்தம் இதான். இதை நாம புரிஞ்சுக்கணுமா இல்லையா? இதை புரிய மாட்டோம். சொன்னா கேட்க மாட்டிருக்க, சொன்னா கேட்க மாட்டிருக்க, நீ அப்படி இருந்துட்ட இப்படி இருந்துட்ட, அந்த பாடுபடுத்தணும் இந்த பாடுபடுத்தணும் என்று என்ன செய்ய வேண்டியது? பழசெல்லாம் எடுத்து பேச வேண்டியது. எந்த காலத்துல இவர் வாலிப வயசுல இருந்திருப்பாரு, அப்ப இம்மா ஏதாவது சத்தப்பட்டிருப்பாள், ஏதாவது திட்டிருப்பாள், அப்பா அம்மாக்குள்ள தகராறு இருந்திருக்குமா, அதெல்லாம் சொல்லி காட்ட வேண்டியது. நான் எப்படியோ இருந்திருப்பேன், நீங்க படுத்தின பாடம் இப்படி ஆகிட்டேன். இவர் இப்போ அப்போ ஊதாரியா இருந்திருப்பாரு, இவர் படுத்தின பாடம் இப்படி ஆகிட்டார், அதை போய் இப்போ சொல்லி காட்ட வேண்டியது. இது தேவையா? இது இப்படி பேசலாமா? பெற்றோர்கள் பேச லட்சணமா இது? கண்ணியமான வார்த்தையை கூறுங்கள். அப்படிதான் அல்லாஹ் சொல்றான் அந்த வசனத்துல. கதா ரப்புக்கு அல்லா தபுது இல்ல ஐயா அபில் வாலிதீன இஹ்சானா. அதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கண்ணியமான க சொல்லா சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான்ல. கண்ணியமான சொல்ல எப்போ சொல்றது? நம்ம நாற்பது இருக்கும்போது அவர் என்ன செய்யுது, நம்மளுடைய தாய் தகப்பனுடைய பராமரிப்பு நமக்கு தேவைப்படுது. நீங்க எங்கேயா வெளிநாட்டுல இருக்கிறீங்க, கூட இருக்கணும். மருமக தனியா, மனைவி தனியா இருக்கிறாங்கன்னா மனைவி பாதுகாப்பு யாருன்னா நம்ம வாப்பா அம்மா. நம்ம பிள்ளைகளை பார்க்கறது நம்ம வாப்பா அம்மா. நம்ம பிள்ளைகளை வீடு ஸ்கூல்ல விடுறது, சாப்பாடு ஊட்டுறது எல்லாம் வாப்பா அம்மா. எல்லாம் நல்ல நல்ல தேவையை பயன்படுத்த வேண்டியது. அவர் இருக்கிற திடகாத்திரமா இருக்க நல்லா பயன்படுத்த வேண்டியது. உளுந்த உடனே நல்லா வச்சு இருக்க வேண்டியது. இது இது கவனிக்கிற லட்சணமா இது? இது எதுக்கு நான் கவனிக்கிறேன் நான் கவனிக்கிறேன்னா என்ன என்ன மாதிரி உண்டான சிந்தனை சித்தாந்தம் சரியான சித்தாந்தமா, சரியான முறையா? இவருக்கு நாளை மறுமையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெற்றோரை பார்த்ததுக்கான உண்டான நன்மையை கூடி குடிப்பானா? நீ தான் அங்கே கேட்கிறிய, எல்லாத்தையும் பேசியாச்ச, நல்லா வச்சு இருக்கு இருக்குன்னு இருக்கிட்டு அதுக்கப்புறம் நன்மைனா எப்படி நன்மை கிடைக்கும்? நன்மை எப்போ கிடைக்குங்க? சங்கையான சொல்ல சொல்லி சங்கை ஏற்படுத்தி எந்த வயதில் பார்க்கணுமோ அந்த வயதில் பார்த்து அவர்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்ல, ஊட்ட வேண்டிய விஷயத்தை ஊட்டி, கொடுக்க வேண்டிய விஷயத்தை கொடுத்து அப்படி ஆளாக்குனா கிடைக்கும்.
அவ சாப்பிட்ருப்பா நாற்பதுல ஐம்பதுல அவங்க சாப்பிட்ருப்பாங்க, நல்லாவே சாப்பிட்ருப்பாங்க. இப்போ சாப்பாடு இறங்காது, ஆனாலும் கொஞ்சமா சாப்பிட்டாலும் ஏதாவது ஒரு நல்லதா இருக்கட்டும் என்று எதிர்பார்ப்பாங்க. நீங்க செய்து கொடுத்துட்டீங்க, கேட்டதுக்காண்டி என்ன செய்யிட்டாக, மருமகளோ பேத்தியோ பேரனை செய்து கொடுத்தாச்சு, சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சுட்டாக. கேட்டீங்களே கேட்டீங்கல்ல தின்னுங்க. முடியலையே அவரால், ஆசைப்பட்டாரு. நம்ம ஆசைப்பட்டு ஏதாவது செய்துட்டு முடியலைன்னா தூக்கி போட்டு போயிடுறோமே. அவங்க மிச்சம் வச்சா காவாசி கறியை வச்சிருப்பாங்க, கால்வாசி மீனை வச்சிருப்பாங்க, திங்க முடியல. அதுக்கு இவரு தப துபோன்னு குயிப்பாரு வானத்துக்கும் பூமிக்கும். கேட்டதுக்காண்டி தானே செய்தேன் அப்படின்ன மாதிரி ஒரு நாள் இது என்ன செய்தி, இது என்ன போக்கு, முறையான அவரால் முடியல, முடியாம இருக்குது உண்மை, இயலாமை. அந்த வயதுல முடியாது, ஆசைப்படும் ஆசைப்படும். அந்த வயது பிள்ளைங்க இருக்கிற வயது, சின்ன பிள்ளைங்க இருக்குல்லங்க அந்த வயசு. அதனால தான் அந்த வயசுல அந்த அந்த ஆயத்துல சிறு வயதில் சிறு வயதுல சிறுநீர் கழிச்சாலும் நம்ம வந்து ஏதாவது வெளிக்கு போனாலும் மோஷன் போனாலும் மூஞ்சி சுளிக்கிறோமா? ஏதாவது மூஞ்சி சுளிப்போமா? இல்லையே. நம்ம தான் அதை இறக்கியா சரக்கு இறக்கியாச்சா அப்படின்னு அழகா அதை தொடச்சி விட்டு ஆளாக்குறோம்ல. இதே மாதிரி எண்பது எண்பத்தஞ்சை தாண்டிட்டு காலோ கையோ முடங்கிட்டு அப்போ என்ன செய்ய வேண்டி இருக்குது? இந்த பேம்பஸோ அது கிளீன் பண்ண வேண்டி இருக்குது. செய்கிறோமா? இதே மாதிரி உண்டான அந்த பக்கம் வருதா? செய்தால் முகம் சுளிக்காம செய்கிறோமா? அந்த அம்மா என்ன ரூம் ஸ்ப்ரே அடிச்சாளா, செல்ல பிரே பண்ணாளா, என்ன பிரே பண்ணா? அதுக்காண்டி நீ என்ன செய்யற, அதுக்காண்டி என்ன செய்யற, அதை பிரே பண்ற, இதை பிரே பண்ற, ஏன் ஒழுங்கா ஒரு நேரத்தில் பண்ண முடியாதா? நேரம் தவறி எப்பவுமே வர தெரிய மாட்டிருக்கு. செய்யறதை செய்துட்டு ஏசுறதை ஏசிட்டு பேசுறது பேசிட்டு செய்யறது அது ஒரு செயலா? அப்படி ஒரு செயலை செய்யணுமா? அப்படிதான் சிறு பிள்ளைகள் உங்களை செய்தாங்களா? அந்த ரப்பிரஹமுமா கமா ரப்பயானி சகீரா, சின்ன வயதில் எப்படி இரக்கம் காட்டினார்களோ என்று அல்லாஹ் குறிப்பிடுறான்ல. என்ன சின்ன வயதில் இரக்கம்? இதாங்க செய்தி. இந்த பார்வை நாம பார்க்கிறோமா? எண்பதுல எண்பத்தஞ்சுல பார்க்கிறோம்லங்க, அதான் பார்வை. தொண்ணூறுல பார்க்கிறோம்ல, அதான் பார்வை. அப்ப நமக்கு அறுபது தாண்டி இருக்கும், அறுபத்தஞ்சு தாண்டி இருக்கும். இதை நாம் அழுத்தமா பதிவு பண்றோம். ஏன்? சில விஷயங்கள் கண்கூடா பார்க்கிறோம், கண்கூடா பார்க்கிறோம். அல்லாஹ் காப்பாற்றணும். இந்த மாதிரி செயலுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் தனக்கு அடுத்தபடியாக இதை வச்சிருக்கான். தனக்கு அடுத்தபடிதான் பெற்றோர்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்து வச்சிருக்கான்னா அந்த பெற்றோர் எப்படி கண்ணியப்படுத்தப்பட வேண்டும்?
நாற்பதுல கவனிக்கிறது அல்ல, நமக்கு அறுபதை தாண்டி அவங்களுக்கு எண்பது எண்பத்தஞ்சு தாண்டி அப்ப கவனிக்கிறல. அதுதான் கவனிப்பு, அதுதான் உபசரிப்பு, அதுதான் சொல்லு. அப்ப சொல்றீங்கல்ல, அப்படியே தளர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கும் போது அவெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு சுகமே சுகம், எங்க வேணாம் எங்க போகணும் வாங்க நான் கூட்டு போறேன், தங்கச்சி வீட்டுக்கா அக்கா வீட்டுக்கா பள்ளிவாசலுக்கா நான் கூட்டு போறேன் உங்களை, நான் வெளியே போயிட்டேன்னா ஆட்டோ இருப்பேன் நானா கூட்டு போய் எப்பா அழகா கண்ணியமா கூட்டு வருவார். அப்படி ஒரு சொல்லு சொல்றீங்கள, அதிலே அவருடைய எல்லா பிரச்சனையும் அவர் மனசு இருக்கலாம். என் பிள்ளை என்ன நல்லா கவனிச்சிருக்கலாம், நல்லாவே கவனிச்சிருக்கான், அந்த திருப்தியா இருக்கலாம், அவரை இன்னும் கொஞ்சம் வாழ வைக்கும். இந்த சொல்லு இப்ப யார்கிட்ட இருக்குது? ரொம்ப குறைவு. அதுதான் ஒகூலு கௌலன் கரீமா, சங்கையான சொல்லா சொல்லுங்கள், சங்கையான வார்த்தை, கண்ணியமான வார்த்தையை கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி. அதே மாதிரி பெற்றோர்கள் இந்த பிள்ளைகள் விஷயத்துல அந்த பெற்றோருக்கு பங்களிப்பு என்ன? அந்த இளம் வயசுல படித்து ஆளாக்கூடிய நிலையில் இருக்கிறீங்களே, அப்ப என்ன செய்ய வேண்டியது? இப்போ இந்த ஃபீல்டை பார்க்க தெரியல. ஃபீல்டு என்னன்னா, இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் நம்மள மாதிரி இல்லைங்க. அந்த காலத்து பிள்ளைங்களுக்கு டென்த்துனா என்ன, டுவெல்த்துனா என்ன, படிப்புலாம் ஒன்றுமே தெரியாது. இப்போ வழிகாட்டுறதுக்காண்டி பெரிய விஷயமா இருக்கும். இப்போலாம் பிள்ளைங்க இருக்காங்கல்ல, நம்மளை விட தாண்டி இருக்கிறாங்க. என்ன படித்தால் என்ன மாதிரி உண்டான விஷயத்துக்கு போக முடியும்னு அந்த பிள்ளைகளுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஏன்னா அவன் நண்பரோட பழகுறான். அவனை போய் ஒரு குரூப் எடுத்திருக்கான். குரூப் எடுக்க நாடுறான்னா, இல்லை இது படிக்காத இதை தான் படி என்று கம்பல் பண்ணா நாளைக்கு ஒரு நாள் இருக்குல்லங்க, நாளைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தெல்லாம் ஃபெயில் ஆகிட்டான் அல்லது உன்னால் முடியலைன்னா அப்பவுமே சொன்னேன் கேட்டீங்களா, எனக்கு இது வராதுன்னு சொன்னேன். அவன் அவனுக்கு அவனுக்கு மேக்ஸ் வராதுங்க, மேக்ஸ் குரூப்பு ஃபஸ்ட் குரூப் எடுக்க அவன் பிரியப்படலாம், தூர விட்டுருங்க. எடு எடுத்து தான் ஆகணும், எடுத்து தான் ஆகணும், நீங்கள் ஃபர்ஸ்ட் குரூப் எடுக்கலாம் எடுக்காத, பணமே கட்ட மாட்டேன் அப்படின்னா அவன் எடுத்துட்டான் கம்பலுக்காண்டி. மேக்ஸ் குரூப் எடுத்தாச்சா, physics chemistry tough, biology tough, அல்லது அவனுக்கு என்ன செய்யலை, அந்த மேக்ஸு அவனுக்கு சொன்ன மாதிரி மேக்ஸே வரலன்னா முடியாது அவனால். அறுநூறுக்கு என்ன செய்வான், ஒரு முந்நூற்றி அஞ்சு மார்க் எடுத்துட்டு விசாம உட்காந்துருப்பான். அப்பவுமே நீங்கள் தப்பா தப்பா குச்சிங்கன்னு வச்சுக்காங்களேன், நான் ஆரம்பத்தில் சொன்னேன் வேணான்னு கேட்டிங்களா, உங்கள் மேலே பாரத்தை போட்டு விசாம போயிட்டே இருப்பான். இப்போ நமக்கு என்ன, அவன் நல்லா இருக்கானா, அவனுடைய வழியா, அவனுக்கு ஆற்றல் இருக்கா, சிந்திக்கிற திறன் இருக்கா, அவன் அதில் எடுக்கிறானா, போட்டும் அழகாக விட்டுட்டு போங்க. அவன் வழி நேரம் அவனுடைய அவன் வழியை தேர்ந்தெடுப்பான். ஏன்னா அன்னைக்கு என்ன செய்யுது, அழகா உள்ளங்கையில் உலகத்தை வச்சு அழகா பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, அழகா பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அதை மாட்டுக்கிறது இல்லை. நம்ம அந்த மாதிரி பண்ணுவதற்கு நாம வழிவகுத்தரணும். ஆக இரண்டுமே பெற்றோர் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகள் பெற்றோர் செய்ய வேண்டிய கடமை மிக உன்னதமானது. அதற்கு தனி கூலி அப்படி இப்படி கூலி தரக்கூடிய ரப்புல் ஆலமீன் நிரப்பமாக அந்த பெற்றோர்கள் நல்லமாக கண்ணியப்படுத்தி அல்லாஹ் வாக்குடி மிக உயர்ந்த சொத்து தரக்கூடிய நன்மக்கா ரப்புல் ஆலமீன் ஆக்கியர்.
எல்லா புகழும் எல்லாம் அல்ல ஏக இறைவனாக அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தேசத்தினுடைய போக்கு நமக்கு எதிராக, இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக மிகப்பெரிய விஷயமாகத்தான் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாளை இந்த நாட்டினுடைய தேசத்தினுடைய போக்கு இஸ்லாத்தில் யார் இருந்தாலும் முந்தா நாள் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு குடும்பத்தை என்ன செய்கிறாங்க, அப்படியே வெட்டி கொண்டு இருக்காங்க. சிறு குழந்தை உட்பட, சின்ன குழந்தை உட்பட என்ன செய்கிறாங்க, அப்படியே வெட்டி இஸ்லாமிய குடும்பத்தை அப்படியே சின்ன பண்ணமாக்கிட்டாங்க. ஏறத்தாழ அஞ்சு பேர். இது நிறையா பார்க்குறோம். இது மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை, கடுமையான இது. இன்றைக்கு இந்த போக்கும் என்ன செய்கிறாங்க, அரசு அதிகாரி உட்பட நமக்கு எதிராக காய நகர்த்துறாங்க, நமக்கு எதிராக காய நகர்த்துறாங்க. ஒரு கூட்டம் என்ன செய்யுது, ஒரு தனிப்பட்ட முறை நம்மளை மட்டும் நோக்கி வீட்டில் ஆண்கள் இல்லாத சமயத்தில் சாதாரணமாக வந்து பெண்கள்கிட்ட சென்சஸ் எடுக்கிற மாதிரி ஃபோன் நம்பர் எடுக்கிறாங்க. அப்படி எடுத்து என்ன செய்கிறாங்க, வேற மாதிரி அதை என்ன செய்கிறாங்க, நமக்கு அகைன்ஸாக இருக்கக்கூடிய ஆள்கிட்ட அந்த நம்பரை கொடுத்து வேற மாதிரி அதை கொண்டு போகிறாங்க. இப்படி பலதரப்பட்ட செயல்களை இன்னைக்கு நாட்டில் பார்க்குறோம். அதற்குண்டான நிலையில் நாம் ஏன் மாற்றம் வேணும்னா ரெண்டு மாற்றங்கள். ஒன்று, நம்ம என்ன செய்யணும், படித்து பட்டம் பெற்று பதவிக்கு வர வேண்டும். ஆற்றலுடைய பதவியில் இருக்கலங்க, மிகப்பெரிய பதவியில் நாம் இருக்க வேண்டும். அதற்குண்டான வழி எல்லாமே எக்ஸாம். நம்ம பிள்ளைங்களை ஒரு காலத்தில் அப்படி இருந்தோம், இப்போம்லாம் என்ன செய்யுது, உயர்ந்த பதவியில் இருந்தால் நம்ம சமூகம் காக்கப்படும் என்பதில் மாற்றுக்கிறதே இல்லை. இன்னைக்கு அப்படிதான் அதிகாரம் தான். இன்னைக்கு அதிகாரத்தில் உட்கார்ந்தா என்ன வேணாலும் செய்யலாம். அந்த அதிகாரத்தினுடைய நிலை தான் இன்னைக்கு என்ன செய்யுது, அது எப்பெல்லாம் நமக்கு எதிராக அதிகாரத்திலிருந்து எப்படிலாம் பயன்படுத்துறாங்க, நமக்கு எதிராக காய நடத்துறாங்க என்பது நம்மளாம் என்ன செய்யறோம், சில சில விஷயங்களுக்கு போனால் நேரடியாக கண்கூடா பார்க்குறோம். இப்போ அதிகார மையத்தில் நம்ம வர முடியுமானா வர முடியும். அதற்கு தேவை எக்ஸாம். நம்ம பிள்ளைங்க அதில் தரவாக இருக்கணுங்க. உயர்கல்விக்கு படித்து நீங்கள் உன்னத பொறுப்பாக இருக்கக்கூடிய ஜட்ஜி அல்லது ஐபிஎஸ் ஐஏஎஸ் அல்லது தாசில்தார், டெப்டி தாசில்தார், இப்படி நீங்கள் என்ன செய்யுதுங்க, ஒரு உயர்ந்த போஸ்டுக்கு போனாதான் இந்த சமூகம் காக்கப்படும். சமூகம் கண்டிப்பாக காக்கப்படனா உயர் பதவி கண்டிப்பாக வந்தே ஆகணும். அதுக்கு நான் எக்ஸாம் எழுதினாலே போதுமானது. அதில் ஃபர்ஸ்ட்ல தோல்வி, செகண்ட்ல தோல்வின்னா ஒன்றா ஒரு நாள் நீங்கள் பார்க்க வலைத்தளங்களை பார்க்கல, ஐஏஎஸ்க்காண்டி ஆறு தடவை போராடினாரு, அஞ்சு தடவை போராடினாரு. போராடுங்க, இதுக்கெல்லாம போராடுறோம், இதுக்கு போராடுவோம், கண்டிப்பாக கிடைக்கும் நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு நாம கண்டிப்பாக கூலி கிடைக்கும். அந்த மாதிரி உயர் பதவிக்கு வந்தால்தான் அது முறையான செய்தியாக இருக்கும். இன்னொன்று என்ன, இந்த மாதிரி உண்டான ஆட்கள் மிக மிக கொண்ட மிக மிக பெரிய உட்கார்ந்து இடத்துல உட்கார்ந்து சிறுபான்மை மக்களை குறிப்பாக நசுக்கணும். இந்த நிலை இருக்குல்ல, இதற்கு எந்த ஆயுதம் விட எல்லா ஆயுதம் இந்த ஆயுதம் பெரிய ஆயுதம்.
வல்லவன்ட்ட கையேந்துறது. இஸ்லாமியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரான ஒரு சூழ்நிலை யாரெல்லாம் உருவாக்கிடாத. அப்படி யார் உருவாக்க நினைச்சு அதை அழிக்கிறாரோ அவனை நீனே பார்த்துக்காயெல்லாம். இது போதும். ரப்பனா ரப்ப நஃப்த பைனனா ஓ பைன கோமினா பில் ஹக்கி வாந்த ஹைருல் ஃபாத்திஹீன். இறைவா இஃப்த பைனனா பைன கோமினா, எங்களுக்கும் எங்களுக்கு எதிரி கூட்டத்துக்கு மத்தியிலும் நீ வெற்றியை கொடு, சத்தியத்தை கொண்டு வெற்றியை கொடு, நீ தான் வெற்றி கொடுக்கிற சிறந்தவன். இந்த ஒரு பிரார்த்தனை இருக்கலாங்க. இந்த பிரார்த்தனையில மிகப்பெரிய ஆளா இருந்தாலும் அல்லாஹ் கண்டிப்பா அழிச்சிருவோம். அது உறுதியான மக்களை இப்போ சமூகத்துல நமக்கு எதிராக அதிகமாக காய் நகர்த்தப்படுது, அதிகமான காய் நமக்கு எதிராக காய் நகர்த்தப்படுகின்றது. அப்படிதான் ஒரு சூழ்நிலை உருவாக்க வைக்கப்படுது நம்ம நாட்டு உட்பட. நம்ம நாட்டே அது கொஞ்சம் கொஞ்சமா தலையெடுக்கு. அது இல்லாமல் இருக்கணும் என்றால் ரப்புட்ட கடுமையா கையேந்துவான். அல்லாஹ் அதற்கு அந்த அந்த மாதிரி உண்டான பிரார்த்தனைக்கு நிச்சயமா சரி செய்ப்பான் என்பதை நான் கருத்தில் கொண்டு அல்லாஹ் அல்லாஹ் தூதரும் எதை சத்திய மார்க்கமாக சொன்னார் அப்படின்ற சத்திய மார்க்கத்தை நேரியவர் பின்பற்ற நன்மக்கள் ஆலமீன் ஆக்கிய புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.